என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அலகு 3, கண்மணியின் கற்பனை கதை கேட்போமா? கண்மணியோட வீட்ல புதுசா ஒண்ணு வாங்கியிருக்காங்க. அந்த அழகிய பொருளை கண்மணிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அத வாங்குனதுல இருந்து அத பத்தி ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கா. அந்த பொருள் என்னன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அவ பாடுற பாட்டை உங்களுக்கும் அவ பாடி காட்டுவாளாம். அத கண்டுபிடிக்க அவளே ஒரு விடுகதையும் சொல்றா. கேளுங்களேன், உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். சிரித்தால் அதுவும் சிரித்திடுமே, அழுதால் அதுவும் அழுதிடுமே, கீழே விழுந்தால் உடைந்திடுமே. எங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆஹா, அருமையா கண்டுபிடிச்சிட்டீங்களே. நீங்க கண்ணாடிய எதுக்கெல்லாம் பயன்படுத்துவீங்க? நீங்க கண்ணாடி முன்னாடி நின்னு என்னவெல்லாம் செய்வீங்க? எங்க சொல்லுங்க பார்க்கலாம். சரி, நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க இல்லையா? இனி கண்மணி உங்களுக்காக பாட்டு பாட போறா. நீங்களும் அவளோட சேர்ந்து பாடணுமாமே. எங்க நீங்க அவளோட சேர்ந்து அவ பாடுற பாட்ட பாடுறீங்களா?
மெத்த பெரிய கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்கிறது. நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே.
கண்மணி கண்ணாடியோட முன்னாடி நின்னு பாடிக்கிட்டு இருந்தாளாம். அப்போ கண்ணாடி மேல ஒரு குட்டி எறும்பு வந்துதான். பிறகு சரசரன்னு கீழே இறங்கி தன் உறவினர்களுடன் வரிசையா செல்ல தொடங்குச்சான். கண்மணிக்கு ஒரு பழக்கம் இருக்கு, அத அவளே சொல்றா, கேளுங்களேன்.
நான் மனிதர்களிடம் மட்டும் இல்ல, எனக்கு பிடித்தமான எல்லாவற்றுடனும் பேசுவேன். அவையும் என்னுடன் பேசும் தெரியுமா? இதோ இப்ப கூட எறும்புட்ட பேசுறேன் பாருங்க. ஓய் குட்டி எறும்பே, நீ என் வீட்டுக்கு வந்தியே, நானும் உன் வீட்டுக்கு வரவா? தலையாட்டுறியே. ஓ, வர சொல்றியா?
இரு இரு, முதல்ல உன் வீட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வரேன்.
உடனே கண்மணி பக்கத்து அறைக்கு போறா. எறும்பின் வீட்டுக்கு போறதா சொல்லிட்டு பக்கத்து அறைக்கு ஏன் போனா? எறும்போட வீட்டுக்குள்ள போவாளா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? அப்படின்னா நீங்க கதைய தொடர்ந்து கேட்கணும். கண்மணி எதை பத்தியும் தெளிவா தெரிஞ்சுக்க ஆசைப்படுவா. எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்குவா தெரியுமா? இதோ கண்மணியே சொல்றா, கேளுங்களேன்.
நிறைய புத்தகங்கள் படிப்பேன். நண்பர்கள் பெரியவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். இதோ இங்க என்ன இருக்கு தெரியுமா? இங்குதான் என் அண்ணனோட கணினி இருக்கு. இந்த கணினியிடம் இருந்து நிறைய தெரிஞ்சுக்குவேன்.
நீங்க அப்படி ஏதாவது புதுசா கத்துக்கணும் அப்படின்னா எப்படி கத்துக்குவீங்க? சரி, இப்போ கணினியும் கண்மணியும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு பாப்போமா?
எறும்பின் வீட்டை பத்தி தெரிஞ்சுக்க நீ எனக்கு உதவுறியா?
ஹ ஹ ஹ, என்ன இப்படி கேட்டுவிட்டாய்? என்னிடம் நிறைய தகவல்கள் உண்டு. எதை பற்றி கேட்டாலும் நொடியில் சொல்லிடுவேன். தூரத்தில் இருப்பவரிடம் பேசவோ உடனடியாக கடிதம் அனுப்பவோ உதவுவேன். எவ்வளவு வேலை செய்தாலும் என்றும் சோர்வோ ஓய்வோ எனக்கில்லை. உள்ளதை காட்டும் கண்ணாடி நான். உன் உள்ளங்கையில் ஓர் உலகத்தை தந்திடுவேன். உனக்கு உலகத்தையே சுற்றி காட்டிடுவேன். எறும்பின் வீட்டை பற்றி காட்ட மாட்டேனா? இதோ பார்த்துக்கொள்.
கணினியில எறும்பின் வீட்டை பார்க்க பார்க்க கண்மணிக்கு வியப்பா இருந்துச்சாம். தேனீ, மீன், புள்ளிவண்டு போன்ற குட்டி குட்டி உயிரினங்களின் வாழ்க்கை முறையையும் அதோட வாழ்விடம் பற்றியும் தேடி தேடி தெரிஞ்சுக்கிட்டா. வியப்பின் உச்சிக்கே போயிட்டா. மீண்டும் எறும்ப தேடி ஓடினா. கண்மணி முன்பு பார்த்தாலே அந்த குட்டி எறும்பு அரிசிய தூக்கிக்கிட்டு உறவினர்களோட சேர்ந்து தன்னோட வீடான புற்றுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. வழக்கம் போல எறும்பிடம் பேசுனா.
ஓ குட்டி எறும்பே, உன்னை விட பெரிய அரிசிய எப்படி தூக்கிட்டு போற? அடடே, பார்த்து கொண்டிருக்கும் போதே உள்ளே சென்று விட்டாயே. நானும் உன்னை போல சிறிதா இருந்தா உன்னோட வந்திருப்பேன்ல.
அடடா, கண்மணி இப்படி ஆசைப்படுகிறாளே அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்மணிக்கு இன்னொரு திறனும் இருக்கு. அது என்னன்னு தெரியணுமா? இதோ அதை அவளே சொல்றாளே, கேளுங்களே.
கற்பனை செய்யறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். செய்ய முடியாததெல்லாம் செய்து பார்க்க உதவும் வித்தை அல்லவா கற்பனை. ஏ குட்டி எறும்பே, நீ உள்ள போயிட்டா நான் அப்படியே விட்டுடுவேனா? எனக்கு தான் வித்தை தெரியுமே. இப்போ எப்படி என் உருவத்தை மாத்த போறேன்னு பார். இதோ என் உடல் அதிருது, உருவம் சின்னதாயிட்டே வருது. எறும்பே, உன் அளவுக்கு நானும் சின்னதாயிட்டேனே. உன் புற்றுக்குள்ள வரப்போறேன். அட, இந்த புத்துக்குள்ள இத்தனை அறைகளா? எவ்வளவு உணவை சேமிச்சு வச்சிருக்கீங்க.
எறும்பு புற்றுக்குள் அங்கும் இங்கும் சென்று பார்த்தாள். வியப்பு குறையாம புற்றை விட்டு வெளியே வந்தா. அருகில இருந்த மரத்தடியில உட்கார்ந்தா. மரத்தின் மேல ஒரு தேன் கூடு இருந்தது.
தேனீக்கள் எப்படி கூடு கட்டுது? தேனை சிந்தாம எப்படி சேர்த்து வைக்குது பார்க்கணுமே.
கண்மணி இப்படி நினைச்ச உடனே என்ன நடந்திருக்கும் சொல்லுங்க? சரியா சொல்லிட்டீங்க. அவளுக்கு சிறகுகள் சட்டுன்னு முளைச்சது. ஒரே மகிழ்ச்சி. பறந்து மரக்கிளையில போய் உட்கார்ந்தா. தேன் கூட்டுக்குள்ள நுழைஞ்சா. இவ்ளோ சிறிய தேனீக்கள் இத்தனை வேலை செய்யுதா? வியப்பு தாங்கல. தேன் கூட்டை விட்டு வரவே மனசில்ல. தயங்கியபடியே வெளியே வந்தா. கீழே அழகான நீரோடை, அதில் மீன்கள் நீந்துவதை பார்த்தாள். உடனே மீன்களைப் போல நீந்த வேணும்னு கண்மணிக்கு ஆசை வந்துருச்சு. அப்படின்னா அடுத்து என்ன நடந்திருக்கும்? நீங்க சொன்னதையே தான் கண்மணியும் கற்பனை செஞ்சிட்டு இருக்கா. அவளை தொல்லை செய்யாம நாமும் நமக்கு பிடிச்சது மாதிரி கற்பனை செய்வோமா?